அனைவருக்கும் வணக்கம். குஜராத் அரசியலில் இப்பொழுது 2 வாரங்களாக ஒரு சர்ச்சை கிளம்பி அது பெரும் பரவலாக இருக்கின்றது குஜராத்தில். அது மட்டும் இல்லை, அது அண்டை மாநிலமான 1-2 மாநிலங்களிலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கின்றது. அது என்னவென்றால், குஜராத் அமைச்சர், மத்திய அமைச்சராக உள்ள ஒரு ரூபாலா அவருடைய பேர். அவர் ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு இடத்தில் உள்ள மத்திய அமைச்சராக இருக்கின்றார். அவர் என்ன செய்திருக்கின்றார் என்றால், ஒரு பேச்சு, ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த பேச்சு தான் பெரிய சர்ச்சையை இப்போது கிளப்பி உள்ளது. அந்த சர்ச்சை என்னதுன்னா, அவங்க ராஜபுத்திரர்கள் என்ற ஒரு தரப்பினர், அதாவது இங்கே இருக்கிற மாதிரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு தரப்பினர், ஒரு சாதியினர், இப்படி ஒரு வகையான அமைப்பைச் சேர்ந்த மக்கள். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 15%, 10லிருந்து 15% அளவுக்கு அவங்க இருக்காங்க. அவங்க வந்து உலகத்துங்கிறது வந்து என்ன பேசியிருக்கார் என்றால், அவர்கள் வந்து வெள்ளைக்காரர்களுக்கு பெண் கொடுக்கவங்க அந்த மாதிரி இருந்தார்கள் என்று அவர் சொல்லிவிட்டார். அது வந்து அங்கு சர்ச்சையை கிளப்பி அதில் பெரும் பிரச்சனையாகி இப்போ டிவியில் கூட இப்போ 4 நாட்களுக்கு முன் அதை காமித்தார்கள். அதிகபட்சமான பெண்களும் வீதிக்கு வந்து அதை போராட தொடங்கிவிட்டனர். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் அந்த மக்கள் என்றால், அந்த அமைச்சரை மாற்ற வேண்டும், அந்த அமைச்சரை அந்த பதவியிலிருந்து எடுக்க வேண்டும், அவருக்கு வந்து எந்த பொறுப்பும் கொடுக்கக்கூடாது, எங்களை அவமானமாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனையும் காணாதுன்னு அதன் பின்பு எங்களுக்கு சீட்டு ஒதுக்குதலையும் பாரபட்சமாக சீட்டு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அது வேற, அதுக்கு அடுத்து அதோடு சேர்ந்து அது ஒரு பிரச்சனையாக அங்கு வந்திருக்கின்றது. இது தவிர அந்த ராஜபுத்திரவர் என்கிறவங்க அந்த பக்கத்தில் உள்ள பீகார் அந்த மாதிரி மாநிலங்கள்லேயும் அவங்க வசிக்கிறாங்க. இப்போ வந்து தமிழகத்தில் கொஞ்சம், ஆந்திராவில் கொஞ்சம், இந்த மாதிரி அவங்க அங்கங்கே இருக்காங்க. பெரும்பகுதியினர் வந்து குஜராத்தில் அவங்க இருக்காங்க. அவங்க இதை பேசிய உடனே வந்து அங்கே பெரிய பிரச்சனையாகி அது ஒரு சர்ச்சையாக மாறியிருக்கின்றது. இது வந்து அங்குள்ள பிஜேபி பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.